போட்டுக்கிறாங்க சிஎம்சி மூலியமா. உங்களை அனைவரையும் ஊர் சார்பாக வருக வருகன்னு வரவேற்கிறேன்.
வணக்கம். Nandi Tv செய்திகளுக்காக ரவிச்சந்திரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கீழ்விஷாரத்தில் சமூக சுகாதார நலப்பிரிவு செவிலியர் கல்லூரி சிஎம்சி மற்றும் வேலூர் கேலக்ஸி லயன்ஸ் சங்கம் இணைந்து நடத்திய மாபெரும் பொதுநல மருத்துவ முகாம் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு அஇஅதிமுக மாவட்ட இணைச் செயலாளர் எம்.ஜி.ஆர் இளைஞர் அணி வெங்கடேசன் தலைமை தாங்கினார். மேல்விஷாரம் கிழக்கு நகர துணைச் செயலாளர் ஆனந்தி மணி, மேல்விஷாரம் கிழக்கு 10வது வார்டு கிளை செயலாளர் வாசு என்கின்ற மதிவாணன் முன்னிலை வகித்தனர். இதில் சுமார் 60க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், செவிலியர்கள் கலந்து கொண்டு சுமார் 350க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சிகிச்சை அளித்தனர். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். வணக்கம்.
மட்டும்தான் கொண்டாந்துருக்கோம். இது உங்கள் தூர பார்வையே தெரியல, கண்ணாடி போடணும். கண்ணாடி வந்தீங்கன்னா நாங்கள் செக் பண்ணி கொடுப்போம். யூஸ் ஆகாது. ஒரே சிஸ்டமாக போடுங்க.
உங்க பேரு அதெல்லாம் எழுதிட்டு எங்க போகணும் அப்படின்னு சொல்லி பிபி சக்கரை பார்க்கணும்னா சக்கரை இருக்குது பரிசோதிக்க வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா 3ஆம் நம்பர் கவுண்டர் அங்க இருக்கு வந்திருக்காங்க. அங்க நீங்க போய் பரிசோதிச்சுட்டு உங்களோட அட்டை, மருந்து சீட்டு அட்டை எல்லாம் இருந்ததுன்னா நீங்க அங்க கொண்டு போய் நீங்க காமிக்கலாம். மருத்துவ ஆலோசனைகளை நீங்க அங்க பெற்றுக்கொள்ளலாம். 3ஆம் நம்பர். மற்றும் 7ஆம் நம்பர்ல பல் மருத்துவர், 8ஆம் நம்பர்ல காது மூக்கு தொண்டை மருத்துவர். ஒன்றெல்லாம் டாக்டர் எல்லாரையும் பார்த்துட்டு முடிச்சிட்டு நீங்க வர்ற சமயத்துல இங்கே 10ஆம் நம்பர்ல மருந்து மாத்திரைகள் வாங்கிக்கலாம். சப்போஸ் ஒரு இடத்துல நிறைய கூட்டமா இருக்கு, டாக்டர் பார்க்கறதுக்கு வரிசையில இருக்கோமே அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வந்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு மருத்துவ ஆலோசனைகள் கொடுப்பாங்க, பொம்மலாட்டம் கொடுப்பாங்க. சரிங்களா? இங்க உட்காந்து பார்த்துக்கலாம், மேலேயும் சொல்லி கொடுப்பாங்க. அழகா பந்தெல்லாம் போட்டிருக்காங்க.